ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு கப் அரிசி வச்சு ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய கலத்தப்பம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். குக்கர்லேயே ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா நோட்டிஃபிகேஷன்ஸும் உங்களுக்கு தவறாமல் வரும். நான் ஒரு கப் பச்சரிசியை நல்லா கழுவிட்டு இதை ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். பச்சரிசி மட்டும்தான் எடுக்கணும், அதுதான் பர்ஃபெக்டாக வரும். இப்போ தண்ணியெல்லாம் மாற்றிட்டு இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இப்போ அரிசியெல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேன். சீரகம் வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, இது ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். 1/4 ஸ்பூன் மட்டும் சேர்த்தா போதும். இது கூடவே வாசனைக்காக நான் ஒரு 3 ஏலக்காய் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இப்போ ஏலக்காய் சேர்த்துட்டு இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் தேங்காய் பொடியாக நறுக்கியிருக்கேன், அதை சேர்த்துடலாம். தேங்காய் சேர்க்கும் போது நல்ல வாசனையாக இருக்கும். இது நல்லா சாஃப்டாக வர்றதுக்காக 1/4 டம்ளர் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். எந்த அவல் வேணாலும் எடுத்துக்கோங்க. 1/4 கிளாஸ் அளவுக்கு கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இதில் ஒரு கப் தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஸ்மூத்தான பேட்டராக இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி ஒரு பாத்திரத்தில் மாற்றிடணும். ஒரு கப் அரிசிக்கு ஒரு கப் தண்ணி ஊற்றிட்டு நம்ம அந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி பாத்திரத்தில் மாற்றியாச்சு. இப்போ வெள்ளை கரைசல் ரெடி பண்ணிடலாம். அதுக்காக நான் ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் 3 அச்சு வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் வெல்லமாக எடுத்தீங்கன்னா 3/4 கப் வெல்லம் எடுத்துக்கோங்க. இதுக்கும் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு வெல்லம் நல்லா கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சால் போதும், இதில் எந்த பாகுபதமும் வர வேண்டாம். இது சூடாக இருக்கும்போதே நம்ம அந்த மாவில் வடிகட்டி ஊற்றணும். இதுதான் முக்கியமான ஸ்டெப்பு. நம்ம சூடான வெள்ளைக்கரைசலை இந்த மாவில் ஊற்றி நல்லா கலந்து விடும்போது தான் நமக்கு பர்ஃபெக்டாக கலத்தப்பம் வரும். இப்போ சூடான வெள்ளைக்கரைசலை சேர்த்துட்டு நல்லா கலந்துடணும். இந்த மாவோட பதம் வந்து இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் உங்களுக்கு கலத்தப்பம் ரொம்ப ஹார்டாக இருக்கும், ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் உங்களுக்கு ஒழுங்காக வராது. இந்த அளவுக்கு மாவோட கன்சிஸ்டன்சி இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அளவு தான் இதில் ரொம்ப முக்கியம். ஒரு கப் அரிசிக்கு ஒரு கப் தண்ணி ஃபஸ்ட்டு சேர்த்துருந்தோம். வெள்ளை கரைசல் ஒரு கப் சேர்த்துருக்கோம். அவ்வளோதான், கரெக்டான பதத்தில் மாவு ரெடியாக இருக்குது. கடைசியாக 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா மட்டும் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டோம்னா நல்லா உப்பி வரும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ ஆப்ப சோடா சேர்த்துட்டு விடாமல் நல்லா கலந்துட்டு நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ மாவு வந்து ரெடியாக இருக்குது. இதை நம்ம உடனே வந்து குக்கரில் ரெடி பண்ணிடணும், வைக்கக்கூடாது. இப்போ நான் ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ப்ரெஷர் குக்கர் எடுத்திருக்கேன். 2 லிட்டர் ப்ரெஷர் குக்கர் தான் நான் எடுத்திருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நெய் பாதி, தேங்காய் எண்ணெய் பாதியாக சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இதில் 1/4 கப் தேங்காய் பொடியாக நறுக்கியிருக்கேன், அதை சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். இந்த நெய்லேயே நல்லா தேங்காய் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும். இப்போ தேங்காய் நல்லா பொன்னிறமானதும் பாதி தேங்காவை எடுத்து வச்சிடலாம் மேலே சேர்க்குறதுக்காக.
இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமானதும் பாதி தேங்காவை எடுத்து வச்சதுக்கப்புறம் தான் நம்ம அந்த மாவை வந்து இதில் ஊற்றணும். இப்போ இந்த மாவை இதில் ஊற்றின உடனே நம்ம வறுத்த தேங்காவை வந்து மேலே சேர்த்துடணும். இது ஹை ஃப்ளேமில் தான் இருக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டே நம்ம வந்து இந்த மாவை ஊற்றிடணும். இப்போது மீதி எடுத்து வச்ச தேங்காவை மேலே வந்து இந்த மாதிரி போட்டுடலாம். நான் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ப்ரெஷர் குக்கர் எடுத்ததுனால அடியில் தோசை தவா போட்டு தான் செஞ்சுருக்கேன். நீங்கள் அலுமினியம் ப்ரெஷர் குக்கர் எடுத்தீங்கன்னா டைரெக்டாக நீங்கள் ஸ்டவ்வில் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நான் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலுங்கிறதுனால டக்குன்னு அடி பிடிச்சிருங்கிறதுனால ஒரு தோசை தவா போட்டிருக்கேன். குக்கரை வந்து மூடிடலாம். கேஸ்கட் போடணும். விசில் வந்து கண்டிப்பாக போடக்கூடாது. விசில் போட்டிங்கன்னா ஒழுங்காக வராது. இப்போது குக்கரை வந்து மூடி வச்சுட்டு லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். இது ஒரு 12 நிமிஷம் வச்சா போதும். மேலே அந்த மாதிரி நல்லா வந்து ஆவி வர தொடங்கும். இந்த மாதிரி நல்லா ஆவி வரும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷத்துலேயே நம்ம ஓப்பன் பண்ணி வச்சிடணும். இதை ரொம்ப நேரம் குக்கர்லேயே வைக்கக்கூடாது. இது வந்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா ஆற விட்டதுக்கப்புறம் தான் குக்கர்லேருந்து எடுக்கணும். அப்போ தான் உடையாமல் அழகாக வரும். இப்போ ஒரு 15 நிமிஷம் ஆயிருக்கு. நல்லா குக் ஆகிருக்கு. நம்ம மாவு வந்து நல்லா வெந்திருக்கிறதுனால ஒரு 12 நிமிஷத்துலேயே நமக்கு இந்த கலத்தப்பம் ரெடி ஆயிரும். கத்தி வச்சு நல்லா சைடில் எடுத்து விட்டுட்டு லைட்டாக தட்டினீங்கன்னா ஈஸியாக வந்துடும். அவ்வளோதான், சூப்பரான கலத்தப்பம் வந்து ரெடி ஆகிட்டு அடியில் ஒட்டி பிடிக்காமல் அழகாக வந்திருக்கு. நம்ம டைரெக்டாக ஊற்றுறதுனால அடியில் வந்து டார்க்காக தான் இருக்கும். நம்ம பட்டர் ஷீட் எதுவுமே போடலை, டைரெக்டாக வச்சதுனால அடியில் கொஞ்சம் டார்க்காக தான் இருக்கும். வெல்லம்லாம் சேர்த்துருக்கோம், ஆனாலுமே நமக்கு கரிஞ்சி போகாது நம்ம அடியில் தோசைக்கல் போட்டதுனால. நான் இதை கட் பண்ணி காட்டியிருக்கேன் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு. நல்ல சாஃப்டாக இருக்கும். இது ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம கட் பண்ணணும். அப்போ தான் உடையாமல் வரும். நம்ம அவல் சேர்த்துருக்கிறதுனால நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் சொன்ன இதே அளவுகளோட நீங்களும் இந்த கலத்தப்பம் ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இந்த லேயர் தான் நமக்கு ரொம்பவே முக்கியம். எல்லா இன்க்ரீடியண்ட்டும் கரெக்டாக சேர்த்தா தான் நமக்கு இந்த மாதிரி லேயர் லேயராக வரும். நல்ல ஒரு ஃப்ளேவரான ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக் வந்து ரெடி ஆகிட்டு ஒரு கப் அரிசி வச்சு நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பர்ஃபெக்டான டெக்ஸ்சரில் இந்த மாதிரி கலத்தப்பம் நான் சொன்ன இதே அளவுகளோட செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது 3-4 நாள் வரைக்குமே வெளியே வச்சு கூட சாப்பிடலாம், கெட்டு போகாது, ரொம்பவே நல்லாயிருக்கும்.